அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இன்னைக்கு Melur சந்தைப்பேட்டையில் மஸ்ஜிதுர் ரஹ்மானியா சேவை குழுவின் சார்பாக அன்புச்சோறு துவக்கப்படுது. அதுக்கு நம்முடைய மஸ்ஜிதுடைய தலைவர் சிக்கந்தர், ஹாஜி சிக்கந்தர் அவங்க இதுக்கு பொறுப்பாக இருந்து முழு ஜமாத்து இமாமுடைய ஒத்துழைப்போடு நம்ம ஆரம்பிக்கிறோம். இது என்ன அன்புச்சோறுனா, வறுமை தனிமை முதுமையில் இருப்பாங்க, அதே சமயத்தில் யார்ட்டையும் கேட்காம இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களை கண்டறிஞ்சு சமைச்சு கொண்டு போய் கொடுக்கணும். நம்ம மளிகை ஜாமானம் கொடுத்தா கூட அவங்களால சமைக்க முடியாது. அப்படி கொண்டுட்டு போய் கொடுக்கணுங்கிற ஒரு திட்டத்தை ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தோம். ஒரு 5 சாப்பாடு கொடுக்கலான்னு தான் நினச்சோம். 5 ஆச்சு, 10 ஆச்சு. இன்றைக்கி 50 55 சாப்பாடு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிருக்குது. இதுவும் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் தான், இன்னும் பல பேர் இருக்கலாம். எந்த அளவுக்குன்னா அந்த 55 குடும்பங்களுக்கும் உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், வேறு அமைப்போ அல்லது நம்ம எம்எஸ்கேவோ ஒருவேளை மளிகை ஜாமானை கொடுப்பாங்களோ அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக கொடுக்கறது இல்லை. அப்படிப்பட்டவங்களை தான் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப அந்த 55 குடும்பங்களுடைய நிலைகளை நாங்கள் பதிவு செஞ்சு வச்சுருக்கிறோம். அது யாராவது ஒருத்தர் படித்தா கண்டிப்பாக அழுகாமல் இருக்க முடியாது. நேரில் போய் பார்த்தீங்கன்னா கதறாமல் இருக்க முடியாது. இது நம்ம மேலூரில் உள்ள விஷயத்தை எடுத்து நான் சொல்கிறேன். இப்போ அவங்களுக்காக தினசரி ஒரு வேளை சமைச்சு சாப்பாட்டை கொண்டு போய் வீட்டிலேயே கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதுக்காக நம்ம ஒரு அறிவிப்பு செஞ்சுருந்தோம். யாராவது ஒரு பெண்மணி தங்களுடைய வீடுகள்லேயே சமைச்சு தங்கள் வீட்டை சுற்றி உள்ள வயதானவங்களுக்கு, வறுமையில் வாடுறவங்களுக்கு, உணவு தேவைப்படுறவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்க விரும்பினால் உங்களுக்கு நாங்கள் பொருளாதார ஏற்பாடுகளை செய்து கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த வகையில் 2 பெண்மணி முன் வந்தாங்க. அவங்களுக்கு எந்த சம்பளமோ எதுவுமே கிடையாது. அவங்க தன்னார்வலர்களாக கடந்த 1.5 மாசமாக சாப்பாடு சமைச்சு கொண்டு போய் கொடுத்துட்ருக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த சேவைக்கு நாங்கள் 2 அறிவிப்பு செய்கிறோம். ஒன்று, இதே மாதிரி யாராவது பெண்மணிகள் உங்கள் வீட்டை சுற்றி உள்ளவங்களுக்கு உணவு சமைச்சு கொடுக்கணும்னா சந்தைப்பேட்டை மஸ்ஜிதை கான்டாக்ட் பண்ணுங்கள், உதவி செய்கிறோம். அதே மாதிரி இப்போதைக்கு ஒரு நாளைக்கு 2000 ரூபா வரைக்கும் செலவாகுது. சாப்பாடு, குழம்பு, பொரியல் இந்த மாதிரி ஒரு அப்ராக்சிமேட்டாக கணக்கு போட்டால் 2000 ரூபா செலவாகுது. ஒரு நாளைக்கு ஒருவர் பொறுப்பேற்றுக் கொள்ளலாம். அல்லது உங்களால் முடிஞ்ச எந்த தொகையாக இருந்தாலும் நீங்கள் மஸ்ஜித் ரஹ்மானியா சேவைக்குழு தலைவர் ஹாஜி சிக்கந்தர் அவர்களை கான்டாக்ட் பண்ணி அல்லது இமாம் அவர்களை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய நன்கொடைகளை கொடுத்து ரசீது வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு கீழேயே யாரெல்லாம் நன்கொடை கொடுக்குறீங்களோ அவங்களுடைய பேர்களும் வரும், வரவு செலவும் நீங்கள் அங்கேயே பார்த்துக்கலாம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.